வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்ஐசியில் புதிதாக பிளான்ஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். எல்ஐசியில் நவ் ஜீவன் ஸ்ரீஸ் அப்படின்னு பிளான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து ரெண்டு விதமான பிளானாக வந்திருக்கு. ஒன்று வந்து now Jeevan Shree single premium, இரண்டாவது now Jeevan Shree limited P P T, அதாவது ப்ரீமியம் பேயிங் டேர்ம் கொண்ட திட்டம். அதை வந்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்ஐசியுடைய now Jeevan Shree இது வந்து ஒரு சிங்கிள் ப்ரீமியம் பிளான் நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி பதினொன்று. இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது நீங்கள் ஒரு டைம் மட்டும் பணம் கட்டினா போதும், சிங்கிள் ப்ரீமியம். இது வந்து இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து சம் அஷூர்லேருந்து ஒன்று புள்ளி இருபத்தைந்து மடங்கு நமக்கு கவரேஜ் கிடைக்கும் ஆப்ஷன் ஒன்னில். அதுவே உங்களுக்கு ஆப்ஷன் டூவில் வந்து சம் அஷூர்லேருந்து பத்து மடங்கு நமக்கு கவரேஜ் கிடைக்கும். அதே போல் இதனுடைய டேர்ம் பார்த்திங்க அப்படின்னா ஐந்து முதல் இருபது வருடங்கள் நமக்கு டேர்ம் இருக்குது. இந்த பிளான் வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் சேல்ஸுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. நவ் ஜீவன் ஸ்ரீ வந்து இதோட பேசிக்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஆப்ஷன் ஒன்றில் வந்து என்ட்ரி ஏஜ் முப்பது நாள் குழந்தை முதல் அறுபது வயது வரைக்கும் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆப்ஷன் டூவில் வந்து முப்பது நாள் குழந்தை முதல் நாற்பது வயது வரைக்கும் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் ஆப்ஷன் ஒன்னில் வந்து அதாவது மெச்சூரிட்டி ஏஜ் வெளியேறும் வயது வந்து பதினெட்டு முதல் எழுபத்தைந்து வயது வரைக்கும் இதில் வந்து வெளியேறலாம். அதே போல் ஆப்ஷன் டூவில் வந்து பதினெட்டு முதல் அறுபது வயது வரைக்கும் இது வந்து வெளியேறலாம். இது வந்து ஒரு லிமிட்டெட் ப்ரீமியம் கொண்ட பிளான், அதாவது முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் தான் இந்த பிளான் இருக்கும். இந்த பிளான் வந்து குறைந்தபட்சம் ஒரு லட்சம் முதல் இது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் சம் அஷூர்ட். Now Jeevan Shree வந்து இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு கேரண்டீட் அடிஷன், அதாவது உறுதியளிக்கப்பட்ட திட்டம். ஆயிரம் ரூபாய்க்கு எண்பத்தைந்து ரூபாய் உங்களுக்கு உறுதியளிக்கிறாங்க. மேலும் இது வந்து ஒரு மெச்சூரிட்டி, சம் அஷூர்ட் மற்றும் கேரண்டி அடிஷன் கொண்ட திட்டம்.
இதில் வந்து cover option base with guaranteed option இருக்குது. பெனிஃபிட்ஸ் இன் இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட நம்ம வந்து இந்த பெனிஃபிட்ஸை வாங்கிக்கலாம், அந்த ஆப்ஷனும் இதில் இருக்குது. Nav Jeevan Shree வந்து சேல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, deposit as long twenty years, இருபது வருடங்களுக்கு நம்ம வந்து டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஈவன் ஃபைவ் இயர்ஸ் டெபாசிட் கூட நம்ம பண்ணிக்கலாம். ஃப்ளெக்சபிள் டேர்ம்ஸில் வந்து பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார் சில்ட்ரன், பிறந்த குழந்தை முதல் பதினெட்டு வயது வரைக்கும் இதில் வந்து குழந்தைகளுக்காக இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே போல் சீனியர் சிட்டிசன் அவங்களும் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அறுபது வயது முதல் எழுபத்தைந்து வயது வரைக்கும் மெச்சூரிட்டி நமக்கு கிடைக்கும். இது வந்து ஒன் டைம் டேர்ம் கவரேஜ் நமக்கு கிடைக்கும். அதாவது நம்முடைய சம் அஷூர்லேருந்து பத்து மடங்கு நமக்கு கவரேஜ் கிடைக்கும். இது வந்து open for a short period only. இந்த பிளான் வந்து ஒரு ஷார்ட் பீரியட் மட்டும் இருக்கிறது. இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் கேரண்டி ரிட்டர்ன் பிளான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது Nav Jeevan Shree தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இது வந்து ஒரு ரெகுலர் ப்ரீமியம் பிளான் மற்றும் லிமிட்டெட் பேமெண்ட்டும் நம்ம பண்ணிக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஏழு தடவை கவரேஜ் கிடைக்கும், அதே போல் பத்து மடங்கு நமக்கு கவரேஜும் கிடைக்கும். இதில் வந்து கேரண்டீட் அடிஷன் பர்சன்டேஜ் வந்து நமக்கு ப்ரீமியம் பொறுத்து நமக்கு இருக்கும். இதில் வந்து நாலு விதமான டேர்ம் இருக்குது. அதாவது இன்சூரன்ஸ் டேர்ம்ஸ் வந்து பத்து, பதினஞ்சு, பதினாறு, இருபது. அதே போல் பிபிடிஸ் ப்ரீமியம் பேயிங் டேர்ம் வந்து நமக்கு பத்து வருடம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஆறு வருடம் மட்டும் பணம் கட்டினா போதும். அதே போல் நீங்கள் பதினஞ்சு வருடம் எடுத்தோம் அப்படின்னா எட்டு அல்லது பத்து வந்து நம்ம வந்து பணம் கட்டலாம். அதே போல் பதினாறு எடுத்தோம் அப்படின்னா பன்னெண்டு வருடங்கள் நம்ம பணம் கட்டினா போதும். மற்றும் இருபது எடுத்தோம் அப்படின்னா ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு இப்படி நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து பணம் கட்டிக்கலாம். Nav Jeevan Shree வந்து பேசிக்ஸ் பார்க்கலாம். இது வந்து ஓப்பன் ஃபார் ஏஜ் முப்பது வயது முதல் நமக்கு ஆரம்பிக்குது. அதே போல் அதிகபட்சமான வயது அறுபது வயது. இதோட டேர்ம் வந்து ஆறு, எட்டு, பத்து ப்ரீமியம் பேயிங் டேர்ம் வந்து இதில் எடுத்துக்கலாம். அதே போல் ஐம்பத்தொம்போது வயது டுவெல் இயருக்கு, அதாவது பன்னெண்டு வருடம் கட்டக்கூடியதுக்கு வந்து ஐம்பத்தொம்போது வரைக்கும் எடுத்துக்கலாம். இது வந்து குறைந்தபட்ச சம் அஷூர் வந்து ஐந்து லட்சம். ஐந்து லட்சம் முதல்ல நீங்கள் வந்து எவ்வளோ வேணால் நீங்கள் வந்து ஆரம்பிச்சுக்கலாம்.
ஜீவன் ஸ்ரீவுடைய பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். இதோட மெச்சூரிட்டி மற்றும் கவரேஜ், சம் அஷூர்ட் மற்றும் கேரண்டி அடிஷனில் கிடைக்கும். கேரண்டி அடிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது உறுதியளிக்கப்பட்ட தொகை எட்டு புள்ளி ஐம்பது சதவீதம் வந்து நமக்கு பத்துலேருந்து பதிமூணு டேர்ம் வந்து நமக்கு கிடைக்கும். அதே போல் ஒம்பது சதவீதம் பதினாலு முதல் பதினேழு டேர்ம்ஸுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் ஒன்பது புள்ளி ஐம்பது சதவீதம் வந்து பதினெட்டு முதல் இருபது. இது வந்து ஒரு டேபுலர் ப்ரீமியம். கேரண்டீட் அடிஷன் வந்து enhanced for higher sum assured. அதே போல் ஏற்கனவே எல்ஐசியில் பாலிசி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும். மற்றும் நாமினி பெனிஃபிஷரி அவங்களுக்கும் இதில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஜிஏ அதாவது கேரண்டி அடிஷன் நம்முடைய டேர்ம் முழுக்க நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். மேலும் இதில் வந்து உங்களுக்கு ரைடர்ஸ் இருக்குது. அதாவது நான்கு விதமான riders: A B accident and benefit rider, term rider, P W B premium waiver benefit rider மற்றும் A D D B accident death and disability rider நமக்கு இதில் இருக்குது. மேலும் இதில் வந்து டெத் பெனிஃபிட் வந்து இன்ஸ்டால்மெண்ட்லேயும் வாங்கிக் கொள்ளலாம். மெச்சூரிட்டி வந்து செட்டில்மெண்ட் ஆப்ஷன் இதில் இருக்குது. அதே போல் எல்லா ரெகுலர் ஃபியூச்சர்ஸும் இதில் இருக்குது. ப்ரீமியம் வந்து நீங்கள் மந்த்லி, குவார்ட்டர்லி, ஆஃபர்லி, இயர்லி இப்படி வந்து நீ எப்படின்னா பே பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் இருக்குது. Nine double one nine one two இது வந்து ஒரு perfect sales machine, designers customer சாய்ஸ்க்காக வந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து நியூ ரிட்டர்ன் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து ஒரு ஃப்ளெக்சபிள் டேர்ம் பாலிசி மற்றும் பிபிடி. இந்த name says all Jeevan Shree. இது வந்து ஒரு அற்புதமான திட்டம். இந்த பிளானை பற்றி நீங்கள் மேலும் தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய ஏஜென்ட்டையோ அல்லது கீழே உள்ள WhatsApp எண்ணையோ தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.